TubeTamil வணக்கம். சாவகச்சேரி சோலையம்மன் ஆலயத்தில் சோலைகள் நிறைந்த ஒரு பகுதியில் மலையே சோலையாக இருக்கின்ற ஒரு சூழலின் பின்னால் இருந்து இந்த செய்தி தரப்படுகின்றது. இன்று டென்மார்க்கினுடைய மேஸ்க் நிறுவனம் தன்னுடைய வர்த்தகத்தில் ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தி இருக்கின்றது. மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனை காரணமாக செங்கடல் வழியாக சுயஸ் கால்வாயை தாண்டுகின்ற பொழுது ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதல் காரணமாக வர்த்தகத்தை செய்ய முடியாமல் இருக்கின்றது. இதற்கு மாற்று வழி டென்மார்க்கினுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற மேஸ்க் நிறுவனம் அமெரிக்காவினுடைய சட்டில் நடைபெற்ற ஒரு கொண்டாட்டத்தில் போயிங் 777F என்கின்ற 2 சரக்கு விமானங்களை வாங்கி இருக்கின்றது. கப்பல் வழியாக செல்லுகின்ற ஏற்றுமதியானது இனி ஆகாய வழியாக கொண்டு நடத்தப்பட வேண்டிய சூழலை ஹவுதி ஆயுததாரிகள் நடத்துகின்ற தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கின்றது. அதை தவிர்ப்பதற்கும் அத்தியாவசியமான பொருட்களை கொண்டு செல்வதற்கும் புதிய பாதையை ஆகாயத்தின் வழியாக திறந்திருக்கின்றார்கள். இந்த 2 விமானங்களையும் வழங்கும் வைபவத்தில் பேசிய மேஸ்க் நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் இந்த விமானங்கள் சீனாவிற்கான பயணத்தை மேற்கொள்ளும் என்றும், கடந்த சனிக்கிழமை முதலாவது விமானம் டென்மார்க்கில் இருக்கின்ற பிலுண்ட் நகரத்தில் வந்து இறங்கி இருக்கின்றது. அடுத்த விமானம் வந்து சேருவதற்கு மேலும் ஒரு மாத காலம் ஆகும். சுமார் 102 தொன் அளவிலான பொருட்களை எடுத்துக்கொண்டு சீனாவிற்கு பறக்கும். வாரத்தில் 3 பறப்புகள், 2 விமானங்களும் வருகின்ற பொழுது 6 பறப்புகள் மொத்தம் இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விமானம் 90E வகை மோட்டாரை சேர்ந்தது. பெட்ரோல் மிகவும் குறைவாகவே பயன்படுத்தும். 9200 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று பொருட்களை இறக்கி ஏற்றி வரும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். இது மேஸ்க் நிறுவனத்தினுடைய பொருட்களை ஏற்றி இறக்குகின்ற வர்த்தகத்தில் ஒரு புதிய பாதையாக அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே மேஸ்க் நிறுவனம் பயணிகள் விமான சேவை ஒன்றை நடத்தி அது போதிய வருமானம் தராத காரணத்தினால் அதை கைவிட்டதும் பழைய வரலாறாக இருக்கின்றது. இப்பொழுது பயணிகளை ஏற்றுவதை விட பொருட்களை விரைவாக எடுத்து வந்து கொடுப்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. செங்கடல் பகுதியில் மேஸ்க் நிறுவனத்தினுடைய கப்பல்கள் தொடர்ந்து ஆளில்லா விமானங்கள் ஏவுகணை தாக்குதல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் ஆப்பிரிக்காவை சுற்றி வர வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி வர நேரமாக இருந்தால் பொருட்களினுடைய ஏற்றுமதி விலை விமானத்திலிருந்து பொருட்களை ஏற்றி இறக்குவதை விட அதிகளவு சென்றுவிடும். எனவேதான் விமான சேவையை கொண்டு வருகின்றார்கள். இதுபோல பல்லாயிரம் விமானங்கள் இனி வர்த்தகத்தில் பறக்க போகின்றன. 1493 துருக்கியர் கொன்ஸ்டான்டினேபிள் துறைமுகத்தை கைப்பற்றி அதன் பின்னர் தரை வழியாக நடைபெற்ற வியாபாரத்தை தடுத்ததன் காரணத்தினால் மேற்கு நாட்டவர்கள் ஆப்பிரிக்காவை சுற்றி இந்தியாவை தேடி கடல் வழியாக வர அறிவு மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அந்த கொன்ஸ்டான்டினேபிள் துறைமுகத்தில் ஏற்பட்ட சிக்கல் போலதான் இப்பொழுது ஏடன் குடாவில் ஏற்பட்ட சிக்கலினால் கப்பல் பயணம் தடைப்பட்டிருக்கின்றது. உலகம் விமானத்திற்கு மாற்றமடைகின்றது. மிகப்பெரிய பகாசுர விமானங்கள் இனி பறக்க போகின்றன. எனவே தரையிலிருந்து ஏவுகணை தாக்குதலின் மூலமாக இவற்றை செய்ய முடியாது என்ற செய்தியை மேஸ்க் நிறுவனம் உலக அரங்கில் வெளியிட்டிருக்கின்றது. இது சாவகச்சேரியில் அமைந்திருக்கும் அருள்மிகு சோலையம்மன் ஆலயத்தின் சோலைகள் நிறைந்த பகுதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.